காங்கிரஸ் கட்சியை வலுப்படுத்துவது தொடர்பான கூட்டம் சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் சார்பில் நடைபெற்றது. சென்னை பெரம்பூரில் உள்ள தனியார் மண்டபத்தில் நடைபெற்ற இக்கூட்டத்திற்கு சென்னை மேற்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவர் டில்லி பாபு தலைமை வகித்தார். இக்கூட்டத்தில் ஏராளமான பொறுப்பாளர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டனர்.
வருங்காலத்துல 23 தொகுதி சென்னையில பொறுத்த வரைக்கும் 23 தொகுதி இருக்கு. குறைந்தபட்சமாவது 5 தொகுதியாவது நாங்க பெற்று நம்மளுடைய தோழமையுடைய தலைமை கிட்ட சொல்லி எங்களுடைய வலிமையை உறுதிப்படுத்தி நாங்கள் பெறுவதற்கான உரிமை கோருவோம் என்றுதான் சொல்லியிருக்கோம். RSS BJPயும் அவங்களுடைய சுயநலத்துக்காக உள்நோக்கத்தோட எடுக்கக்கூடிய ஒரு செயல்பாடுன்னு ஆரம்ப அதுதான் உறுதியான விஷயம். ஒரு போலீஸ் அதிகாரி அவருடைய செயல்பாட்டில் இறங்குறாருன்னா சட்ட ரீதியா அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற உத்தரவு பேர்லதான் அந்த செயல்பாடு நடக்கு. ஆனா அதை மீறுகின்ற வகையில சட்டத்துக்கு புறம்பா செயல்படக்கூடிய விஷயங்கள் பாஜக செய்யறது இது புதுசல்ல, எப்பயுமே நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தான்.